சர்க்கரை நோய் இருக்கிறது ஆபத்து இல்லைங்க. ஆனா சரியான மருத்துவ முறையை மேற்கொள்ளாம தவறான சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதனால உயிரிழப்பு ஏற்படுறது தான் ரொம்ப மோசமான விஷயம். என்னுடைய தோழி ஒருவர் வெளிநாட்டில் இருக்காங்க. அவருடைய நண்பர் நாற்பது வயசே இருக்கக்கூடிய அவர் முதல் முதல்ல சர்க்கரை நோய் இருக்கிறத தெரிஞ்சதும் அவர் செஞ்ச விஷயம், சர்க்கரை குறைப்பதற்காக குடலை சுத்தம் பண்ணா குறைஞ்சிரும் அப்படின்னு அவர் நினைச்சு நல்லெண்ணெயை லிட்டர் கணக்கா அவர் குடிச்சிருக்காரு. அதனோட விளைவு உடனடியா அவருக்கு மரணம் ஏற்பட்டிருக்கு. இந்த எண்ணெயை வந்து அதிகமா குடிச்சா எதனால மரணம் ஏற்பட்டது அப்படின்னா, சிறுகுடல்ல இருக்கக்கூடிய வில்லைன்னு சொல்லக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய சாரத்தை உறிஞ்சி நமக்கு சக்தியா மாற்றக்கூடிய அந்த வில்லைன்னு சொல்லக்கூடிய உறுப்பு செயலிலிருந்து போறதுனால உடனடியா நம்முடைய சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆகி மரணம் ஏற்படும். இந்த மாதிரியான எண்ணெய்களை அடிக்கடி தொடர்ச்சியா எடுக்கிறது நல்லதில்லை. சர்க்கரை நோய்க்கு மருந்துகளை எடுக்கும் பொழுது மருத்துவரோட ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். சரியான மருத்துவ சிகிச்சை, உடற்பயிற்சி, அளவான உணவு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா சர்க்கரை நோயை ஆரம்பத்திலேயே நாம சரி பண்ணலாம். சர்க்கரை நோய் இருக்கிறத தெரிஞ்சதும் நீங்களாவே மருந்து எடுத்துக்காம மருத்துவரை அணுகி சரியான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டீங்க, உணவு கட்டுப்பாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சர்க்கரை நோய் வராம பாத்துக்கலாம். நன்றி மக்களே.